எல்லோருக்கும் வணக்கம். தாமுவேசா மேடைகள்லையும் கலை இலக்கிய பன்மர மேடைகள்லையும் திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கு நிறைய கூட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் திருவண்ணாமலையிலிருந்து எழுத்தாளர்கள் வரலை அப்படின்ட்டு தாமு தாமேஸ்வர மாநில குழுலையும் சரி, அடிக்கடி மற்ற எல்லா ஊர்கள்லையும் எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. திருவண்ணாமலையில எல்லா எழுத்தாளர்களையும் பல்வேறுபட்ட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் அழைச்சி இங்கே கூட்டம் நடத்துறாங்க. ஆனா அங்கிருந்து அந்த மண்ணிலிருந்து அந்த நிலவியலை, அந்த மக்களின் பாடுகளை சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள் வரலன்ற குரல் ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் இந்த ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. அந்த பதினைந்து ஆண்டுகள் நான் வந்த பிறகு தோழர் எஸ்கேபி கருணாவுடைய புத்தகம் வந்த ஊர்ல இருந்து வந்துருச்சு, தோழர் ஜேபியுடைய புத்தகம் வந்திருக்கு, தோழர் ஷாவுடைய புத்தகம் வந்திருக்கு, அடுத்து தோழர் கிருஷ்ணமூர்த்தியுடைய புத்தகம். தொடர்ச்சியாக திருவண்ணாமலையில் எழுத்தாளர்கள் இல்லை என்ற குறை கிருஷ்ணமூர்த்தியின் வழியாகவும் நீங்கியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. புத்தகம் வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நான் இங்க இந்த ஊருக்கு வந்த புதுசுல வம்சி புக்ஸ்ல நடக்கக்கூடிய எல்லா கூட்டங்களையும் கலந்து கொள்ளும் போது தோழர் கிருஷ்ணமூர்த்தியை பார்த்திருக்கிறேன். ஆஹ் வாசிக்கக்கூடிய எழுதுறதுக்கு எல்லாருக்கும் ஆர்வம் வந்துடும். எப்போ வருதுன்னா வாசிக்க ஆரம்பிச்ச உடனே ஏதாவது ஒண்ணு கிறுக்க ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். பெரும்பாலும் ஒரு தொடர்ச்சியாக வாசிப்பு பழக்கம் இருக்கக்கூடிய தோழமைகள் எழுதுறாங்க அப்படின்றதுதான் அழிது வரை இருக்கு. எனக்கு தெரியாம நான் தெரிஞ்சு படிச்சுக்கிட்டே மட்டும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். நிறைய தோழர்கள் வேலூர்ல லிங்கம்னு ஒரு தோழர் இருக்காருன்னு சொல்லுவாங்க, அவர் வாசிக்கிறது மட்டும்தான் செய்வார், எழுதுறேன்னு சொல்லுவாங்க. ஃபேஸ்புக்ல சரவணன் மாணிக்க வாசகம்னு ஒரு பெங்களூர்ல இருந்து ஒரு தோழர் நிறைய புத்தகங்களை எழுதி கொண்டே இருக்கிறார். அதை பத்தி விமர்சனங்கள் எழுதி கொண்டிருக்கிறார். அவர் எதுவும் எழுதலம்பாங்க. ஆனா தோழர் கிருஷ்ணமூர்த்தி வாசிச்சுட்டு எழுத ஆரம்பிச்சிருக்காருங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. அவருடைய முகநூல் பதிவுகள் இருக்கட்டும், தேவதேவனுடைய கவிதைகளை ஒரு ஷா தோழர் அதை கரெக்டா சொன்னார், அவர் கவிதை எழுதலான்ட்டு. தேவதேவனுடைய கவிதைகளையும் கல்யாண்ஜியிலுடைய கவிதைகளையும் தொடர்ச்சியாக வாசித்து சிலாகிக்கக்கூடிய ஆளாக தோழர் கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் தன்னுடைய ஆசான்னு சொல்லியிருக்கிற ஜெயமோகனுடைய நிறைய அவருடைய தாக்கம், நிறைய முறை அவருடைய பேசும் பொழுது எனக்கும் அவருக்குமான ஒரு முரண் உரையாடல்கள் இருந்தாலுமே கூட அந்த தாக்கத்தை நிறைய க பொருண்மை ரீதியாக அவர் தன்னுடைய கதைகளில் பயன்படுத்தி இருக்கிறார், தன்னுடைய மொழியில் அதை பயன்படுத்தியிருக்கிறார். தோழர் ஷா வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி அவருடைய கதைகளை சொல்லிட்டாரு. சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னாரு, இதை படிக்கும் போது உங்களால அவர் நமக்கு புரியுற மாதிரி ஷா தோழர் அவர்கள் இந்த கதையை சொல்லிட்டாரு. ஆனா தோழர் கிருஷ்ணமூர்த்தியினுடைய கதைகளை படிக்கும் பொழுது அந்த உணர்வு நமக்கு வரல. கதை இருக்கு, ஆனால் அந்த மொழியில வந்து அவர் சொல்லக்கூடிய விவரணைகள் வந்து சுத்தி வளைச்சு போறாரு. அந்த விவரணைகள் அது ரொம்ப அது வாசிப்பை ரொம்ப சிலாகிச்சு சிலாகிச்சு போகும் பொழுது அந்த சுத்தி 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 எழுதுறாரு. அவரு அவருடைய முதல் கதை ரெண்டாயிரத்தி பதினாலுல கூடு கதை வருது. அதன் பிறகு வரக்கூடிய அருககணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருது. இந்த பத்து ஆண்டுகள்ல அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல. கூடு கதையில நீங்க படிக்கும் பொழுது ஏதோ ஒரு அரூபமா ஒடியாந்துகிட்டே இருக்கக்கூடிய கதை அருவுகணம் கதை வந்து அற்புதமான கதை.
ரொம்ப எளிமை. எனக்கும் இந்த கடைசி கதை கொடை கதை, இந்த நூலுடைய மெய்ப்பு பார்க்கும் பொழுது நான் பத்து கதைகளையும் முதலிலே படிச்சுட்டு கொடை கதையை பத்தி தான் தோழர் கிருஷ்ணமூர்த்திட்ட நானும் பேசினேன். அந்த அரளி விதையை அரைத்து கொடுக்கும் பொழுது நமக்கே கண்கலங்குது. அந்த எமோஷனல் தான் ஒரு ஒரு கதைக்கு அடிப்படையான ஆதாரமா இருக்க முடியும். இந்த மக்களுடைய எளிய மனிதர்களுடைய வழியை சொல்லக்கூடிய கதைகள் உங்களுடைய எல்லா கதைகளையுமே அது இருக்கு. கதையை எழுதும் பொழுது ரெண்டு வகையா இங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து வாசகனை மிரட்டுவதற்காக எழுதுறது, ஒண்ணு தன்னுடைய அனுபவங்கள்ல இருந்து எழுதுறது. எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லும் பொழுது எழுதுறாரு, இதுவரையும் ஒரு கதைகள்ல கூட என்னுடைய நான் எழுதிய ஒரு கதை கூட என்னுடைய அனுபவத்தை நான் எழுதவே இல்லை, பிறருடைய அனுபவங்களையும் நான் பார்த்த விஷயங்களையும் தான் எழுதுறேன்னு சொல்றாரு. அது ஒரு வகை. இன்னொன்னு முழுக்க முழுக்க புனைவாவில அப்படி எழுத அது வந்து வெறும் பரிச்சார்த்த முயற்சியா தான் இருக்கும். நீங்க உண்மையான நடந்த சம்பவங்களை அல்லது பிறருக்கு நடந்த சம்பவங்களை எழுதும் போதுதான் அது என்னைக்குமான ஒரு கிளாசிக்கான இருக்கும். உங்களுக்கு அந்த மொழி கைவர பெற்றிருக்கிறது. எல்லா அந்த அருப அந்த அருககணம் கதை வந்து அந்த எப்படி வந்து அவர் இந்த ஃபெர்டிலிட்டியை பத்தி கதைகளை தொடர்ச்சியா வருதோ அந்த நான் நிறைய இடங்கள்ல அற்புதமான ஓமைகளை அவர் பயன்படுத்தியிருக்கார். நான் அவருடைய எல்லா ஓமைகளையும் அண்டர்லைன் பண்ணி வச்சிருந்தேன். பெரும்பாலான ஓமைகளை சுஜாதா மேடம் சொன்னாங்க. அந்த ஓமை நாங்க சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னேன், எல்லா ஓமைகளையும் அது வந்து வாசிப்பின் வழியாக மட்டும்தான் அடைய முடியும். ஒரு இடத்துல அந்த ஜோதி பூ மார்க்கெட்னு நினைக்கிறேன், அந்த கடைக்குள்ள ஆட்கள் போறாங்க அப்படின்னு சொல்லும்போது விசேஷ நாட்களுக்கு எறும்பு புற்றுக்குள் போவது போல ஆட்கள் நுழைந்து செல்கிறார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதுறாரு. அது அந்த கதை வந்து ஒரு குழந்தை பேரு தொடர்பாக வழியோடு இருக்கக்கூடிய ஒருத்தன் வேலைக்கு போறான். அந்த கதையில அந்த அந்த கதையை நீங்க படிங்க. அந்த கதையை அந்த அந்த கடையில கடைசி காலத்துல ஒரு கோவப்பட்டு அந்த வார்த்தையோட சொல்லக்கூடிய விஷயம், கருக்கலைக்கிற மருந்தை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு கருக்கலைக்கிற மருந்தை என்ன இடம் போய் வாங்க சொல்லுவ அப்படின்ற அந்த அந்த கதை, அதுதான் ஒரு கதையினுடைய வழி. இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை அவர் சொல்லிக் கொண்டுகிட்டே இருக்கிறார். நான் அந்த மொழியால வாசகனை மிரட்டுவதுன்னு இருக்குல்ல, புதுமை பித்தனுடைய பல்வேறு கதைகள் இருக்கும். புதுமை பித்தனுடைய வாழ்க்கை வரலாறை எழுதிய தொமுசி கேட்கிறாரு வந்து தொமுசி ரகுநாதன் புதுமை பித்தன் கேட்கிறாரு, பல கதைகள் எழுதியிருக்கிறீங்க, நீங்க கயிற்றரவுன்னு ஒரு கதை எழுதியிருக்கிறீங்க, அது எழுது சும்மா வாசகனை மிரட்டி பார்ப்போமேன்னு எழுதுனேன் கேட்கிறார். அதை விட இன்னைக்கும் புதுமை பித்தனுடைய துன்பக்கேணி கதையும் பொன்னகரம் கதையும் தான் பல நமக்கு ரொம்ப நெருக்கமான கதைகளா இருக்கு. அப்போ நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த பத்து கதைகளுமே உங்கள், நான் புரிந்து கொள்கிறேன், கிட்டத்தட்ட உங்கள் வாழ்வில் நடந்த கதைகளிலிருந்து நீங்கள் புனைவை உருவாக்கி இருக்கிறீர்கள். தூர்ன்ற ஒரு அற்புதமான கதை இருக்கு. அந்த கதையினுடைய தொடக்கத்திலிருந்து அவர் ஊர் பொது கிணற தூய்மைப்படுத்துறதுக்காக பொருள் வாங்க வர்றது, அங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த ஜாகிரபியை சொல்றாரு. இந்த அவலூர்பேட்டையில அந்த பாயிங்கள்கிட்ட இரும்பு அடிக்கிற இடத்துல அங்க வாங்குறது, அந்த சின்ன கடத்தை தாண்டி போறது, எல்லா விஷயங்களையும் ஒரு இந்த நிலப்பரப்பை பதிவு செஞ்சுட்டு வரும் பொழுது கடையில கடைசியில அந்த கேரக்டர் அன்புன்ற கேரக்டர் கிணத்துக்குள்ள விழுந்துச்சுக்கும் பொழுது இவருடைய ஒரு ஒரு பேராவுக்கு மேல அவருடைய லாங்குவேஜ் மாறிடுது. கிட்டத்தட்ட லாசாராவுடைய ஏதோ பச்சை இது ஏதோ ஒரு கலர் ஞாபகம் இருந்துச்சு எனக்கு. அந்த வடிவம் மாறுது. அப்படியான எந்த மிரட்டல்களும் உங்களுக்கு தேவையில்லை. மிக எழு மிக இலகுவாக வாசகனை நீங்கள் கவர முடியும். அந்த அழுத்தத்தை உங்களால் கொடுக்க முடியும். அதற்கான மொழி உங்களுக்கு கைவரப்பட்டிருக்கிறது. அந்த அருக கணம் க கதையும் பிடிமானம் கதையும் அற்புதமான கதை. தோழர் அந்த கதையோட பேர் சொல்ல, இந்த பிடிமானம் கதை தான். அந்த சூப்பர் மார்க்கெட்ல போய் இருந்துட்டு அந்த பெண்ணையும் இன்னொரு குழந்தை பேர் இருக்கக்கூடிய பெண்ணையும் அழைத்துட்டு சொல்லும் பொழுது ஒரு அந்த இன்டர்பிரேஷன் நாமளே உருவாக்கிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அது ஒவ்வொரு வாசகனும் புரிந்து கொள்ளக்கூடியதான். கீதா சாரதான்னு நினைக்கிறேன் அந்த ரெண்டு கேரக்டருடைய பேரு. அந்த குழந்தை அழுதுகிட்டு இருந்துச்சு, சிரிச்சுக்கிட்டே அவ தூக்கிட்டு வந்துட்டான்றத கதையை சொல்லிட்டாரு அந்த கதையும். அதே போல அந்த ராமசாமி மாமாவும் அற்புதமான கதை. கடைசியா மாடு கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் அவர். தொடர் அரிசின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் மாடோட வருவார், பொங்கி சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஊரில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு அழகாக எழுத வருகிறது. தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தோழர் செழியன்ட்ட வந்து திரைப்படம் கற்றிருக்கக்கூடிய ஆர்வலாக இருக்கிறார். நான் தோழர் செழியனை சந்திக்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தார், எப்படி படிக்கிறதுல ஆர்வம் இருக்கோ அதே போல ஸ்கிரிப்ட் எழுதுற நாலேஜும் உடனடியாக கிருஷ்ணமூர்த்திக்கு கை வந்திருக்கின்றார். வாய்ப்புக்கு நன்றி சொல்லி இடை விடம் சார்கிறேன். நன்றி தோழர்களே.